ஒரு பதினஞ்சு நாள் நடந்த விஷயங்களை ஒரே வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது கொஞ்சம் பெரிய வீடியோ, உங்களுக்கு டைம் இருக்கும்போது பாருங்கள்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறமா மெயினாக அக்கா ஒருத்தர் கொஞ்சம் டொனேஷன்னா அவங்களுடைய கொஞ்சம் பழைய ட்ரெஸ்ஸு, கொஞ்சம் ரேஷன் அரிசியெல்லாம் பதினஞ்சு கிலோ வச்சுருக்கேன்னாங்க.
ம்
அதை வந்து ஒருத்தவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். அதுக்காக அடையார் போகிறோம் மெயினாக. கொஞ்சம் மூட்டையும் அதிகமாக இருக்குன்னாங்க. அங்கே மூட்டை அதிகமாக இருந்தால் நம்மளோட ஷாப்பிங் முடியாது இன்றைக்கி. அது அதுக்காக போயிட்டு இன்னும் ஒருத்தவங்களுக்கு ஷாப்பிங் பண்ணணும். அதுவும் ஷாப்பிங் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு விஷயத்துக்காக நாங்கள் இப்போ போகிறோம். ஓகேவா? அது வந்து ஒரு இடத்துல இருக்குது, ஷால் வாங்குற இடம் வந்து ஒரு இடத்துல இருக்குது. அதுக்கு அடுத்தது நம்ம டொனேஷன் வாங்க போகிற இடம் ஒரு இடத்துல இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூணு ஹவர் ட்ராவல்.
இதை எப்படி தான் சொல்லணும்? ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ரெண்டுமே வேறு வேறு இடத்துல இருக்குது.
ம் ஓ
ம்
அது மாதிரி. ஓகேவா, போகலாம். எல்லாரும் ஒர்க்குக்கு போகல போல இன்னைக்கு. மீனவர்களெல்லாம் எல்லாம் வலையும் போட்டு எல்லாம் இங்கே தான் இருக்கு. பட்டினப்பாக்கம் கடற்கரையா? என்ன இது கவர்மெண்ட் குவார்டர் சொன்னாங்க, ஃபுல்லா கண்ணாடி கிண்ணாடி எல்லாம் உடச்சு கிடக்கு. எப்படி உடச்சு போட்டிருக்காங்க பாத்தீங்களாங்க? இதுக்குதான் கவர்மெண்ட் குவார்டர்ஸ்க்கு சில பேர் வர மாட்டேங்கிறாங்க பயந்துட்டு. பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? எல்லா போட்டுமே அங்க ஃபுல்லா எப்பவுமே எப்பவுமே இந்த மாதிரி போட்டு இருந்து நான் பார்த்ததுல. ஆஹ் ஃபிஷ் மார்க்கெட் புதுசா ஓபன் பண்ணாங்க. அப்படியா? நவீன மீன் அங்காடி பெருசா இருக்கப்பா, சூப்பரா இருக்கு. உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வச்சாதான் வாழ்வாதாரம். அதான் ஏ பத்து நாளைக்கு அதுல மறுநாள் வந்து புயல் இருக்குன்னு இருக்காங்க, மழை இருக்குன்னு இருக்காங்க சென்னையில. அதனால போகலன்னு நினைக்கிறேன். எல்லாரோடைய இது அம்மா எனக்கு கடல் மீன் வருது. ஓகே பாருங்க, போன வாட்டி நான் வந்து இந்த வெறும் பாட்டில காட்டிட்டு போனேன். இப்போ அக்கா வந்து ரீஃபில் பண்ணி வச்சிருக்காங்க. ஒன்னு கடலெண்ணெய், ஒன்னு நல்லெண்ணெய். என்னக்கா?
ஆமா.
ம், சூப்பரா இருக்குல்ல, அழகா இருக்கு.
நானும் நல்லா இருந்துச்சு. எதுவுமே இது இல்லாம நல்லா லீக்கும் ஆகல, நல்லாவும் இது கெட்டிமாவும் இருக்கு பாட்டில்.
ம், எங்க அம்மாக்கெல்லாம் இந்த மாதிரி வயசானவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு ஈஸியா இருக்கும்னாக்கா.
ஆ அதுதான். ஆமா,
அவங்கெல்லாம் இன்னும் தூக்குச்சட்டியில வச்சு.
ஏன்னா நிறைய பேர் பெரியவங்களே வயசானவங்களே பாட்டில்லாம் தூக்குறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்கல்ல, அதனால இது கொஞ்சம் நல்லா யூஸாக தான் இருக்கு.
ஆ ஆ ஆமா.
இன்னும் ரெண்டு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்.
ம்
ஒன்று இன்னும் சன்ஃப்ளவர் ஆயில் ஒன்று, ஒன்று வந்து இந்த பாம் ஆயில் ஊற்றி காசி வைக்கலாம், அதில் ஊற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு கேட்டேன்.
ம் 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 ஆமா.
சரி, இது நல்லா இல்லைன்னா நான் பாட்டிலில் தான் வாங்கலாம்னு நினச்சேன்.
அக்கா, பாமாயில் காசினா நம்ம பொரிச்சிட்டு மிச்சது ஸ்டோர் பண்ணவா இல்லைன்னா எப்படி?
ஆஹா, பாம் ஆயில் வாங்கும் போதே கடாயில் ஊற்றி நம்ம ஒரு முருங்கைக்கீரை அதில் போட்டு நம்ம
ஆ ஆ ஆ ஆ ஆ இந்த கொழுப்பு எடுத்துடணுமா?
அதை காசணுன்னே அந்த எண்ணெய் வந்து நமக்கு எந்த அந்த கெடுதல் கொஞ்சம் கம்மியாகும்.
ம். ஓ.
அதுக்கப்புறம் நீ ஊத்துனா கூட உனக்கு கெட்டி ஆகாது.
ம் ம் ஓ.
இந்த மாதிரி எண்ணெய் அப்படியே நார்மலா இருக்கும். நீ வந்து அந்த மாதிரி காசாம நீ ஊத்தி பாரு, அப்படியே இந்த பனிக்கு அதுக்கும் டால்டா மாதிரி
ம்.
கொழுப்பாயிடும்.
ஆயிடும். ஆஹ்
அக்கா, சில பேர் புளி போடலாங்கிறாங்க, புளியும் போடுவாங்களா?
அது வந்து பழ எனக்கு
அம்மா ஒவ்வொருத்தரும்
ம்.
தெரியாது.
ஒண்ணு பண்றாங்கம்மா.
முருங்கைக்கீரை
முருங்கைக்கீரை பெட்டர்.
இதெல்லாம் அக்கா பண்றது
அது உடம்புக்கும், ஆமா நம்ம உடம்புக்கும் நல்லா சூடாயிடணும் அந்த எண்ணெய்.
பச்சையா கொதிச்சுட்டு
ஆஹ் நல்லா சூடாகணும். ஆகும்போது அதை உருவி போடணும்.
அது அது இழுத்துக்குமாக்கா, மீதி அது கெட்டதெல்லாம் இழுத்துக்கும்.
கழுவிட்டு காய வச்சுட்டு போடலாம் எனக்கா?
ஆமா
ஆ
அதை எடுத்து போட்டு, ஆமா இவங்க திருச்சி ஆண்டி கூட சொன்னாங்க,
ஆமா.
ஆமா, கீரை, அந்த முருங்கைக்கீரை அவளோட இது அந்த ஸ்ட்ரென்த்து
சொன்னாங்க. ஆனா நம்ம அதை பண்றது இல்ல பாத்தியா? நம்ம
நாங்க
அந்த
அதை பண்ணும்போது ஆயிலும் பாருங்க நார்மல் ஆயில் ஆயிடுச்சு.
பாமாயில யார் தரும்?
எப்பவுமே அந்த மாதிரிதான் நான் பண்ணுவேன்.
ஏப்பா, அது ரேஷன் கார்டு இருக்கவங்களும் தருவாங்க, நீங்க எங்க வச்சிருக்கீங்க?
அப்ப இது ஒரு சுத்திகரிப்பு முறை. கிச்சன் நல்லா இருக்கிறாங்க, ஆனா எல்லாத்தையும் கழிச்சு போட்டுக்கிறாங்க.
என்ன உங்களுக்கு வேணுமா எண்ணெய்? அந்த எண்ணெய் வேணுமா?
இருக்கட்டும்.
கிச்சன்
வேணும்னா சொல்லு, நான் தரேன். எடுத்துன்னு போய் அந்த மாதிரி பண்ணி ஊத்துங்க.
ஆ பண்ணி பண்ணி
பண்றாங்க. கிச்சன் வந்து சூப்பரா இருக்கு.
அவ்வளவுதான்.
ஆனா வந்து என்னன்னா இதெல்லாம்
ம்
எல்லாம் காலியா இருக்கு.
இருந்தது.
ம்
எல்லாம் இந்த மாசம் வாங்கணும்.
ஆமா கொஞ்சம் கரைச்சு போட்டுக்கிறாங்க.
கலக்கி.
இதோ இதெல்லாம் கொட்டணும், இதெல்லாம் இன்னும் கொட்டணும், இன்னும் கொட்டணும்.
ஆமா, இந்த கொட்டணும்ல.
அக்கா தான் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராமுக்குலாம் தலைவி.
ஏன் சாம், பெரிய ட்ரீ வந்து செட் பண்ண சாம்.
ஆமா
இந்த சாம்
ஸ்ரீயா
ஆமா, செட் பண்ணிருக்கலாம்ல.
ம்
நன்றிக்கா.
அக்கா என்ன கொடுத்துருக்காங்க?
தமிழ்நாடு
தேங்க்யூக்கா.
செட் பண்ணணும் சாம். பெரிய ட்ரீ இருக்கு சாம். இவரு வந்து அதை பண்ண மாட்டேன்.
சீக்கிரமா செட் பண்ணுங்க. உங்க வீட்டுல ப்ரேயர் வைக்கிறது கூட செட் பண்றேங்க.
எங்க
நானே நீங்க லைட்டிங் செட் பண்ண நைட் போய் லைட் செட் பண்ண போறேன்.
இவரு எங்க சாம்?
லைட்டிங்கா
போதுங்களா? வீட்டுல ரோப்ஸே இருக்குது. போட்டா பெஞ்ச்
வாத்து கோழி கோழி
பென்சில போட்டே ஊற்றுவாங்க.
வாத்து கோழி கோழி.
என் வீட்டுக்கு மேல கொய்யாக்காய் பறிச்சுட்டு போகுதுக்கா. ஐயோ, ஏ கதவை பூட்டிக்கோங்க அஞ்சலி, குரங்கு உள்ள வந்துரும்.
இங்கதான் இருக்குது.
ஏ இவாஞ்சலியை கூப்பிடுங்க.
ஜன்னலுக்கு அண்ணா போயிடும், உங்க ஜன்னலுக்கு போயிடும்.
ஜன்னல் ஜன்னல் போகுது.
ஆ ஆ ஏய், கீழே இருக்கு, கீழே இருக்குடா.
போயிடுச்சு உள்ள. அதான் ஒண்ணு ஆந்திரா சைடுல
தம்பிமா, நம்ம காலையில இருந்து குரங்கு பாத்துக்கிட்டே.
ஒண்ணு போயிடுச்சு.
கருப்புல சட்டை போட்டு
ஐயோ, வருது, வருது, போ.
அது மே வராது வீட்டுக்குள்ள.
அது வீட்டுக்குள்ளார போயிடும்.
ஆளுங்க இருந்தா போயிடும்.
அது வெளிநாட்டு குரங்கு தான்.
வெளிநாட்டுக்கு வெளி- அது அப்பத்துல இருந்து காலையில இருந்து இருக்கு. அங்க ஏதோ மாங்காய் பறிக்க போயிடுச்சு.
நம்ம ஊர் குரங்குமா இது? உள்நாட்டு குரங்கு.
அதான் போய் பாரு மேல.
ஆனா இது நல்லா சாப்பிட்டு வளர்ந்துருக்குங்க. ஒண்ணு யாருன்னா வளர்த்துட்டு விட்டுருக்கணும், இல்லைன்னா எங்க இருந்தாலும் தப்பிச்சு வந்துருக்கணும்.
அதே இந்த சீசன்ல எப்பவுமே வரும். இந்த மாங்காய் சீசன் மந்தடி போவானுங்க, அதனால வரும்.
ரெண்டு மட்டும் ஜோடியா சுத்திட்டு இருக்கேன் காலையில.
ஒயரா தூட்டிச்சுங்கக்கா.
ஏ ஒயர் வச்சு கரண்ட் கம்பியில கை வச்சு செத்துச்சுங்கன்னா எதுவுமே தெரியாது.
இல்ல, அதுங்களுக்கு எதுவுமே ஆகாது. அவங்க விருத்தாச்சலத்துல கரண்ட் கம்பில தான் ஏறி
அதுங்க ஜம்பே அடிக்கும்.
எங்க தண்ணி மஞ்சியா மாறிட்டு மாறிட்டு.
ஏய், அப்படியெல்லாம் பண்ணாத. வாங்கிக்கோ, வாங்கி. தாத்தா, நீங்க உங்களுக்கெல்லாம் இந்த கிஃப்டை கொடுப்பீங்களா தாத்தா?
வாங்கிக்கோ நவ்யா, வாங்கிக்கோ.
அக்கா, எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் என்னக்கா?
Thank you.
கனியா, நந்தினிமா எங்க? ஆ, நந்தினிமா எங்க? அக்கா, நந்தினி இந்த மட்டும்
நில்லுங்க நந்தினி, நில்லுங்க.
ஆ, நில்லு நில்லு நில்லு. ஏ, தாத்தா கூட போட்டோ எடுத்துட்டாயா?
Thank you. தள்ளி வா, தள்ளியா போட்டோ எடுத்துக்கலாம்.
எத்தனை
ம் சூப்பர்.
வாங்கிக்கோ, நீ வாங்கிக்கோ.
ஓகே, நான் அப்புறமா மம்மிக்கு அனுப்பிச்சு விடுறேன். ஐயோ என்னக்கா அவளுக்கு பயப்படுறாளுங்க. ஏ அந்த ரெண்டு வயசு பாப்பா ஏ ஜாலி தாத்தா பார்த்துட்டு கத்துறான். நீங்க நான் பா உங்களுக்காக நான் தாத்தா வர வச்சிருக்கிறேன். நீ நில்லுங்க நில்லுங்க, போட்டோ எடுத்துக்கலாம். வாங்க தங்குங்களா. ஏ Thank you thank you. அவனுக்கு ரொம்ப தாத்தா பிடிச்சிருக்கு. கேட்டாங்களா அந்த தாத்தா வராரு.
போயிட்டா போயிட்டா.
சரி, அப்ப பொறுமையா இது பண்ணிட்டோம்னா
சரி, யாரு போறாங்களோ வாங்கிக்க சொல்லு சாப்பாடு.
சரிக்கா. ஏய் வெயிட் வெயிட் வெயிட், பொறுமை.
நான் இவங்களுக்கு எப்படி கொடுப்போம்?
ஆமா பாலாஜி, நான் வாங்கிட்டேன்னா அப்படியே போயிடுமா? என்ன என்ன ஆ போ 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 போ, நீ வாங்கினா போயிடுங்க.
வாங்கி அப்படியே ஓடி போயிடு, ஓடி போயிடு, ஓடி போயிடு.
லேடிஸ் அங்க மாமா எங்க போட்டு போயிட்டு மாமா அண்ணா, நீங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுங்கடா. சாப்பாடு வாங்கிட்டே இருங்க, நான் தரேன். கிஃப்ட் அது வேற ஒருத்தவங்க அந்த நீங்க காணுமா? அந்த பையில அப்படியே மாறிச்சு. இருங்க தரேன். ஒரே ஒரு நிமிஷம் நில்லுங்க. எங்க தெரியுது?
தெரியும் பாரு, மழை பெய்யுதா?
ம் பவர் கட் ஆயிடுச்சுங்க, கரண்ட் இல்ல.
இதுல லைட்டு போடு.
அது பேட்டரி லோல, அதனால தண்ணி வேற செம்மையா கெட்டுது.
பேட்டரி லோ ஆயிடுச்சா? சரி, பயங்கரம் புரியுது.
பயங்கர கொசுக்கடி வேற.
ஆமா. என்னாச்சு?
பாருங்க, எங்க அம்மா எங்களுக்கு விஷயம் பண்ணல.
ஆ, எதுக்கு?
என்ன
நினச்சிக்கிட்டு தான் வந்து நிற்க மூடு.
எங்க அம்மா இன்னைக்கு இன்னைக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க.
கிஃப்ட் தர நீ சாப்பாடு போடு. கல்யாண நாள் ஃபங்க்ஷன் சாப்பாடு வீட்டில் கல்யாண நாள் சாப்பாடு.
அப்படியே எடுத்து வந்துடுறேன்.
ஆமா, எல்லாமே ரூத்தக்கா வீட்டுல நிறைய பொருள் வச்சுட்டோங்க. அது போய் எடுக்கணும் இப்போ. அதுக்கு தான் காலையிலேயே வந்திருக்கோம். சரியான மழைங்க.
அதான் மழை, அதான் கனமழை இருக்குன்னு சொன்னார்ல, அதே மாதிரி
ஆ ஆமா, செம்ம மழைனா அம்மா நைட்டெல்லாம் நீ பார்க்கணுமே. அது நான் ஒரு வீடியோவா எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்கு அப்புறமா போடுறேன்.
சரியா நம்ம தெருவே வெள்ளத்துல தான் கிடக்குது.
திரும்பியும் தண்ணி கெட்டிச்சுங்க. ஒண்ணுத்துக்குங்களா? எவ்வளோ தண்ணிடா இப்படி பெஞ்சிட்டு இருந்தா சரியான தண்ணி நிக்குது. மழை எப்படி பெஞ்சிட்டு இருக்கு பாத்தீங்களா? விடிய விடிய நீங்க மழை இருக்கு. நல்ல வேலை இந்த மாதிரி மழை நம்ம ப்ரேயர் வைக்கும் போது ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். இங்கெல்லாம் தண்ணி போகல, ஃபுல்லாவே தண்ணி சுத்தி நிக்கிறதுனால தண்ணி ஊறுது நிலத்துல. ஐஸ் வந்து அவ டிராயிங் எடுத்துட்டு வரேன்னா. ஐசுமா சூப்பர் செல்லம், கொடி வரைஞ்சிருக்கு ஐசுமா. சூப்பர் அடி தங்கம், வேற லெவல், நல்லா இருக்கு. கலரு ஸ்கெட்ச் இருக்கு தானே, ஸ்கெட்ச் பண்ணிரு. ஆர்த்திமா கல்பனா கிஃப்ட் வேற ஒருத்தவங்க போயிடுச்சுடா.
சொல்லக்கூடாது. யாரு யாரு இது?
யார் அது? இது யாரு? இது யாருமா?
ஏய் மாமா போய் அத்தையா?
அத்தைக்கு ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி சொல்லு. கை கொடு, கை கொடுமா, கை கொடு, சேகன் கொடு, சேகன் பண்ணு.
யாரும்மா இது? யாரு
நீங்க அத்தைக்கு ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி மாமாக்கு அத்தைக்கும்.
இப்ப மாமா எல்லாத்தையும் மறந்துட்டாரு இவரு. வேற அத்தை அத்தை சுத்திக்கிறாரு.
அத்தை தான் அத்தை.
என்ன பார்த்து கூட அத்தை தான் சொல்றாரு.
ஆ அத்தை.
இது யாரு இது?
ஐ அதை ஒழுங்கா வைங்க.
அதை வச்சா பிளே ஆயிடும்.
ஆஹா அப்படி ஆ நகட்டுங்க.
இது யாருமா? அத்தை ஏண்டா மாமா மறந்துட்ட பத்தி அப்படியே அத்தைக்கு மாட்டான் பாரு.
அத்தை
அத்தை கூட விட்டான், அவ்வளவுதான். அப்படியே ஜிங்கு சிக்கடு ஜிங்கு சிக்கடு ஜிங்கு சிக்கடு டக் டக். இங்க பாரு.
ஐ ஐ.
சாக்கடை பார்த்தீங்களா எப்படி நிற்கிது? தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க பாஞ்சி.
ஆமா
ஆ தெரியுது, செம்ம தண்ணி இருக்குங்க, பயங்கர தண்ணி அது வர இருக்கு.
ஆ ஏரியில ஓடிட்டு இருக்குங்க தண்ணி.
கொஞ்சம் காட்டுங்க. அங்க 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 அங்க
அந்த வழியா பைப் வழியா எடுத்து விட்டுட்டு இருக்காங்க.
இந்த தண்ணியில போனா நம்ம வண்டி ரிப்பேர் ஆயிடும். அங்கெல்லாம் பாருங்க, பாதியில மாட்டிக்கிட்டாங்க பாரு, சின்ன வண்டி தெரிஞ்சாங்க.
ஆ தள்ளிட்டு வந்துடுறாங்க, ரிட்டன் தள்ளிட்டு வராங்கன்னா. இந்த
ம் இப்ப நல்லா தெரியும் தண்ணி. என்னடா இது கிறிஸ்மஸ்க்கு லைட் போட்டிருக்காங்களோ அப்படின்னு பார்த்தேன் பக்கத்து வீட்டுல. இப்போ இந்த கார்த்திகை தீபம் அதுக்கும் இது மாதிரி சீரியல் லைட் போடுறாங்கப்பா, கிறிஸ்மஸ் லைட் மாதிரி. விளக்கு பற்ற வைக்க தேவையில்ல, பக்கத்து வீட்டுல போட்டிருக்காங்க.
போங்க, நம்ம இதை சுத்தி பாருங்க குளத்தை.
நம்ம குளத்தை சி கோலத்தை நம்ம கோலத்தை பார்க்க சொல்லிட்டேன். தெப்ப குளம். இப்போ தண்ணி கம்மியா இருக்கு. இப்போ காலையில எழுந்துச்சி எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க பாருங்க, அப்போ எக்கச்சக்கமா வந்துடும். கெட்டப்ல போயும் எனக்கு குளிர் தாங்க முடியல. அச்சோ கடவுளே.
கொரியர் வந்து தானே? ஏ எனக்கு சனிக்கிழமை கொரியர் வந்துச்சா?
அப்படியே சந்தோஷம் பொங்குது.
ஆமா எனக்கு தெரியாது, ஐயோ மறந்துட்டேன்.
ஏடா ஏன்னா ஃப்ரீயாக்கா இவ சாமுக்கு தான் ஆர்டர் போட்டுக்கிறாங்க.
நீங்க சாட்டர்டேங்கிறது
போங்க சாண்டி. பாத்தீங்களா வாசல்ல வந்தோன்னு எனக்கு கிஃப்ட் வர மாட்டேங்குது.
எதுக்கு? எனக்கு பிறந்த நாள் கொடையா?
கொடை உங்களுக்கு.
என்ன தெரியும்?
என்ன பாட்டில்? ஸ்ப்ரே பாட்டில். ஐயோ
ஏ இல்ல, நான் அந்த தோசைக்காக நான் சொன்னல ஆயில் கம்மி பண்ணோம், ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வாங்கி பண்ணணும். நான் கதை விட்டேன் பாத்தியா?
எப்படியும் அக்கா இந்த பாயிண்ட் எல்லாம் பிடிக்கிறாங்கன்னு தெரியலப்பா. ஓ my God. புது வீட்டுக்கு போனோன்னே யூஸ் பண்றோக்கா.
ரொம்ப ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க நான் குளோரி கிட்ட.
உங்களுக்கு கிடையாது, எனக்கு இது.
நான் நான் நாற்பது வாங்கி கொடு கேட்டேன், அதுவே வாங்கி தர முடியாதுன்னு சொல்லிச்சு எனக்கு. இது மாதிரி இருந்தால் தான்.
அது பிளாஸ்டிக்ல, அதனால தான் உங்களுக்கு வாங்கி தரல.
இதுவும் பிளாஸ்டிக்கா?
இது கண்ணாடி செமையா இருக்குல்ல, செம.
ஓ பாட்டிலு
நான் ஸ்ப்ரே பண்ணணும்.
எப்படி குளோரி என்ன ஊற்றி இப்படி ஸ்ப்ரே பண்ணிக்கணுமா? இப்படி
அந்த வீ நான் வந்து புது வீட்டுக்கு பண்ண போறேன். நான் சாம கிச்சன்லேயே விட போறது இல்லை. Thank you சொல்லுங்க அக்காக்கு.
கண்ணு ஒத்துக்குது.
சர்ப்ரைஸ் கிஃப்ட் அப்படியே எடுத்து அப்படியே போட்டுருவோம்.
ரொம்ப நன்றி நன்றி. சுத்தமாக ஞாபகம் இல்லை. ஆனால் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நான் இப்போ அந்த கிறிஸ்மஸ் வந்து டென்ஷனில் எதுக்கு ஆண்டிகிட்ட போய் பேசினதுன்னு பார்த்தேன்.
நான் நினைச்சேன் வாட்சி நினைச்சிட்டேன். என்ன அக்கா சாமிக்கு இத்தனை வாட்சி போட்டாங்களா, நீட்டா இருந்துச்சு.
இங்கே பாரு, வாட்ச்லாம் தெரியல, நான் வாட்சே கட்ட மாட்டேன்.
ஆமா, நான் ஜென்ஸ்னா இப்படிதான். ஆனா நீங்க கேட்டு, ஆனா ரொம்ப நாள் கேட்டுட்டு இருக்காருக்கா. ஆனா இவர் பிளாஸ்டிக் கேக்குறாருக்கா, பத்து ரூபாய் கடையில விற்கிறது. அது பிளாஸ்டிக்ல வந்து எண்ணெய் போடக்கூடாதுல்ல, அதனால.
அதனால நீ வாங்கி தராம இருந்த. இல்லை வாங்கி கொடுத்துருப்பேன் இந்த பாட்டில்.
ஆமா, நான் இது மாதிரி தேடிட்டு தான் இருந்தேன். எட்நூறு ரூபாய் போட்டிருக்கோ.
உனக்கு வாங்கி கொடுக்க மனசு இல்லை உனக்கு. பா உனக்கா இதுக்கு தான் இருந்ததுன்னா இந்த மீட்டுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது மட்டும் கிடையாது.
என்னது?
இப்போ வெயிட் லாஸ் பண்ணுறாங்கன்னா என்ன அளவு எடுக்கணும்ல, அதுக்கெல்லாம் இது இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கணும்.
நான் உங்களை எல்லாம் கி கிச்சன்லேயே சேர்க்க மாட்டேன். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அது எனக்கு தான், அது எனக்கு தான், அது எனக்கு தான்.
ஆ
இது நான் தச்ச ட்ரெஸ்.
இது
வாங்க கீழே. சரி, பாய் சொல்லுங்க.
ஆ பாய், thank you. போயிட்டு வரேன்னாரு, தெரில.
ஒரு கார் வச்சிருக்கோம் இல்லையா, ஒரு வந்து ஒரு டெடி பேர் ஒண்ணு வச்சிருக்கோம். அதுதான் வச்சுக்க நல்லா இருக்கு, நல்லா இருக்கும் போது வச்சு விளையாடுவோம். அது உடஞ்சிச்சு, டேமேஜ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? வச்சுட்டு விளையாடுவோமா? என்ன பண்ணுவீங்க? தூக்கி போட்டுருவீங்க. அதே மாதிரி ஆண்டவர் என்ன பண்ணாரு, இந்த மனுஷங்கிட்ட சொல்லி பார்த்து கேட்கவே இல்லை ஒருத்தனும். அப்ப என்ன பண்ணாருன்னா, அவங்க எல்லாரையும் அழிக்கணும் முடிவு பண்ணாரு. என்னை இப்படிப்பட்ட ஒரு மனுஷனா பையனா நடத்துங்க, நான் படிக்கிற என் படிப்பெல்லாம் ஆசீர்வதிங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா, சஞ்சய் நீ ஏன் சண்டை போடுற? இப்ப நம்ம கதை கேட்கிறோம்.
எதுவுமே நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. அன்னைக்கு நான் எழுந்து நான் நின்னதுனாலதான் இன்னைக்கு கர்த்தர் எந்தெந்த இடத்துலயோ என்னை நிக்க வச்சு இன்னைக்கு டிவில வர அளவுக்குலாம் கர்த்தர் என்னை கொண்டு வந்தாருன்னா நான் எழுந்து தைரியமா யாருமே நான் பார்க்க மாட்டேன். எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு
இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாங்க அடிக்கடி. நம்ம கூட எடுக்கணும்.
எவ்வளோ பறவை, என்ன பறவை அது?
பருந்து
காக்காவா பருந்தா?
பருந்து பருந்து காக்கா அப்படி ரவுண்ட் அடிக்காது.
எவ்வளோ தண்ணிடா சாமி. ஓரமா போங்க, யாரும் அவனுக்கு வந்து வழி விட்டீங்கன்னா அவ்வளவுதான் உங்களை.
இருந்தாங்க அப்படியே போவோம்.
பசங்க ஃபுல்லா காலைல தண்ணி அடிச்சுட்டாங்கப்பா. எப்படி போயிருப்பாங்க இதுக்குள்ள இவங்க? ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போயிருப்பாங்க.
அவனா போனாங்களா ஜாலியா.
நேரமாக ஆக நிலைமை மோசமாக மாறிக்கொண்டிருக்கும் நிலை.
இப்ப பாருங்களேன், இவ்வளவு தூரம் நிக்குது தண்ணி. இன்னும் கொஞ்ச நாள்னா இங்க வந்துரும். நாங்க நடந்து போவே பாதை இருக்காது.
அதாவது நீங்கள் இந்த மழை தண்ணி நினைக்கலாம், மழை தண்ணி கிடையாது, ட்ரைனேஜ் தண்ணி.
வெறும் சாக்கடை ட்ரைனேஜ் தண்ணி இவ்வளோ நிக்குது.
ரொம்ப மோசமாக இருக்குது.
பதினஞ்சு கிலோ இருக்குமா? அடக்கடவுளே.
ரெண்டே பண்ண.
கிலோ ஐநூத்தி நாற்பது கிராம் இருக்கு காட்டிருக்கு. ஓகே சொல்றேங்க, பாதாள சாக்கடை திட்டம் ரொம்ப மோசமான ஒரு திட்டம். நீங்கெல்லாம் அதை இதே பண்ணாதீங்க.
Today dispatch.
ம் எத்தனை ஒரு வருஷம் ஆச்சுலாங்க.
ஒரு வருஷம் ஆகல, ஆக போகுது. இந்த அடுத்த மாதம் வந்துச்சுன்னா ஒரு வருஷம்.
ம் எப்போ கல்யாணம் டேட்டு?
இருபத்தி நாலு.
அக்டோபர் இருபத்தி நாலா?
வீட்டை ஆசீர்வதிங்க. இந்த இடங்களை அவங்க குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த ஏரியா அது ஒரு டெவலப் சிட்டியா மாறுபடியா உதவி செய்யுங்க. இயேசு.
Happy Christmas.
எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லு.
எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ்.
ஹாப்பி கிறிஸ்மஸ் எல்லாருக்கும்.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி மெட்டீரியல் வந்து ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிக்கிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு வேறு ஒருத்தங்க வந்து இந்த நைட்டி வந்து தச்சிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த நைட்டி துணியை வந்து உங்ககிட்ட வந்து நான் இப்போ வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சவுகார்பேட்டையில் வெறும் இந்த துணி வந்து ஒரு மீட்டரே அறுபது ரூபா தான். ஆனால் இது மூணு மீட்ரு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா. எப்படி இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா துணி இது வந்து வாஷிங் மிஷினில் போட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா நைட்டி வந்து உங்களுக்கு ஒரே வாரத்தில் வந்து கிழிஞ்சிரும். அந்த அளவுக்கு ரொம்ப மட்டமாக இருக்குது. இதை வந்து எடுத்துகிட்டு வந்த ஆண்டியே ரிட்டன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சரி, நிறைய பேர் சிஸ்டர்ஸ் வந்து கேட்குறீங்க நம்மளுடைய நைட்டி துணி மெட்டீரியல் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும் காட்டன். இது துணியெல்லாம் இப்படியெல்லாம் இருக்குது. இதை பார்த்துட்டு தான் எல்லாருமே நூற்றி ஐம்பது ரூபா நைட்டி வந்து கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?